Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு சரவணனை கடைக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் சரவணன் இருந்துட்டு, இல்லைப்பா எனக்கு இன்னைக்கு கடைக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் இன்னைக்கு லீவ் எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்றாங்க. டேய் சரவணா, உனக்கு என்னடா ஆச்சு, எதுக்காகடா அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லப்பா எனக்கு வரத்துக்கு விருப்பம் இல்லை அப்படின்றாங்க. என்னடா எதுக்காகடா விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, நானும் கொஞ்ச நாளா உன்னை பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், என்னடா ஆச்சு உனக்கு, உனக்கு உனக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு எங்ககிட்ட சொன்னாதான்டா தெரியும், நீ சொல்லாமையே மூடி மூடி வச்சுக்கிட்டு இருந்தா எங்களுக்கு எப்படிடா தெரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மயில இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, என்கிட்ட தான் மாமா அவருக்கு பிரச்சனை, என்ன அவருக்கு பிடிக்கல, என்ன இந்த வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்காக தான் மாமா அவர் இப்படியெல்லாம் இருக்காரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு மயிலை பார்த்து முறைக்கவும் நம்ம கோமதிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்க பாருடா, கட்டிட்டு வந்தவளை இந்த மாதிரி கொடுமைலாம் படுத்த படுத்தக்கூடாது, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னோட பையன் இப்படி இருக்கான்னு தெரு நினைச்சாவே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குடா, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி, அதாவது சரவணன் வந்துட்டு அமைதியாவே அப்படியே ஒரு மாதிரி சேரை அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டு பயங்கர கோவத்தோட உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம கதை இருந்துட்டு, இங்க பாருங்கண்ணே, ஆஹ் நீங்க ரொம்ப நாள் ரொம்ப நாளாவே ரொம்ப டல்லா இருக்கீங்க, உங்களை பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்குதுன்னு, நீங்க உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு, உங்களை யார் ஏமாத்துனது எல்லாத்தையும் சொல்லுங்கண்ணே, நீங்க சொன்னா தானே எங்களுக்கு தெரியும், சொல்லலைன்னா எப்படின்னா தெரியும், உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா உங்களுக்கு தான் கஷ்டம் அதிகமாயிட்டே இருக்கும், ஏன்னா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பண்ணாதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா, நீங்க நாலு செவுத்துல இருக்கிறப்போ சண்டை போடுறது வேற, அந்த பிரச்சனை வெளியே வந்ததுக்கு அப்புறம் நாங்க எல்லாரும் இப்படி கேட்டுதான் தீருவோம், அதுக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும், இப்படி அமைதியாவே உக்காந்துட்டு தான் என்னடா அர்த்தம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சரவணன் வந்துட்டு யாரு கேட்க கேட்டோம் பதில் சொல்லாமே அமைதியாவே உக்காந்துட்டு இருக்காங்க. இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன் அதாவது மயில இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, இனிமே இந்த வீட்டுல இருக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது அத்தை, எதுக்காக இப்படி மாமா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆஹ் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா வேற பொண்ணை தான் என் மாமாக்கு பிடிச்சிருக்கணும், அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட கர சரவணனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாரடி மயிலு, நீ எந்த விஷயத்தினாலையும் எந்த விஷயத்துலனாலையும் என்னோட பையனை குறை சொல்லு, நான் ஏத்துக்கிறேன், ஆனா இந்த விஷயத்துல என்னோட பையன் தங்கம், அவனை இந்த மாதிரி குறை சொல்ற வேலை வச்சுக்கிட்டேன்னா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு மயிலை பார்த்து கேட்கவும் நம்ம சரவணனுக்கு பயங்கரமா கோவம் வருது. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா மயிலு எப்படியெல்லாம் யோசிக்கிற நிலைமைக்கு நீங்க ஆளாக்கி விட்டுட்ட, எதுக்காகடா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் நிறுத்துங்கப்பா, நான் நான் அவளை பத்தி நீங்க நான் சொன்னேன்னா கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்க, இப்போ எந்த விஷயமே தெரியாம என்னடா என்னடான்னு சொல்லிட்டு எல்லாமே என் என் மேல இருக்கிற மாதிரியே தப்பு, ஆஹ் எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் என்னதான் வந்துச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட பா பாண்டியனுக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. டேய் சரவணா, நீ இப்படி பேசி நான் ஒரு நாளும் பார்த்ததே கிடையாதுடா, என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்காகடா அப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, டேய் சரவணா, அப்பா சொல்ற மாதிரி நீ எப்பவுமே இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்தே இல்லையா, ஏன்டா அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, மயில கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தான்டா நீ இப்படி எல்லாம் மாறிட்ட, அதுக்கு முன்னாடி ஒரு நாள் கூட இந்த மாதிரி நடந்துகிட்டதே இல்லையாடா, ரொம்ப சந்தோஷமா தானே இருப்ப, ஏன்டா இப்படி எல்லாம் மாறிட்ட, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதெல்லாம் கேட்டா நம்ம கோமதி இருந்துட்டு, அதாவது சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, மயிலோட விஷயத்தை எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்கம்மா, அதனாலதான் என் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு இருக்க, எது என்னமோ என் மேலதான் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரியும் நான் தான் அவளை கொடுமைப்படுத்துற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கா. ஆஹ் சொல்லப்போனா அதெல்லாம் இல்லம்மா, அவதாம்மா என்ன கொடுமைப்படுத்திட்டு இருக்கா, ஒவ்வொரு நாளும் அணு அணுவா கொடுமை கொடுமைப்படுத்துறாமா, என்னால தாங்க முடியலம்மா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தேன்னா நான் இந்த கொடுமையில செத்துருவோம் போலமா. டேய் சரவணா என்னடா சொல்ற நீ, நீ சொல்றதா கேட்டா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா மா, அவளை பத்தி உங்களுக்கு தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு சொல்லுடா என்னடா விஷயம், என் மயிலு என்னடி பண்ண என்னோட பையனை, என் பையன் இந்த அளவுக்கு மாறி இருக்கானா, நீ என்னமோ பண்ணிருக்கடி, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு போயிட்டு சரவணன் கிட்ட, இங்க பாருங்க மாமா, எந்த விஷயம் சொ- எந்த விஷயத்தையும் சொல்லலா சொல்லாதீங்க மாமா, உள்ள வாங்க மாமா, நம்ம பேசிக்கலாம் ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம சரவணனுக்கு, ஏச்சி நிறுத்தடி, உன்னை உன் வண்டமாலம் தண்டனா தண்டவாளத்தை ஏத்தரம் பாருடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்றாங்க. மாமா ப்ளீஸ் மாமா, உங்க காலில் கூட விழுற மாமா, சொல்லாதீங்க மாமா, சொல்லாதீங்க மாமான்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இவ எம்ஏ படிச்சிருக்கான்னு இவங்க வீட்டுல சொன்னாங்கல்லப்பா, இவ எம்ஏ எல்லாம் படிக்க கிடையாதுப்பா, இவ டுவெல்த்து தான் படிச்சிருக்கா, அது மட்டும் இல்ல இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம கோமதிக்கு மயக்கமே வந்துருது. மயக்கம் வந்த உடனே எல்லாருமே போயிட்டு நம்ம கோமதியை தாங்கி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சேர்லயே உட்கார வைக்கிறாங்க. நம்ம ராஜு இருந்துட்டு ஓடி போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து அதாவது கோமதி மூஞ்சில தண்ணி தெளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு, என்னம்மா இதுக்கே இப்படி மயங்கி விழுந்துட்டா எப்படிமா, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, இந்த விஷயத்தெல்லாம் கேட்டா நீங்க எப்படி தாங்குவீங்க, இவ இவ அதாவது என்னை விட இவ ரெண்டு வருஷம் பெரியவ அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம ராஜு ராஜுவும் கூட சேர்ந்து பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ என்ன இவ்வளோ இவ்வளோ விஷயத்தையும் மறைச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்களே, இது மட்டும் இல்லாம இந்த நகை விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா இவங்க எல்லாருமே ஷாக் ஆயிடுவாங்க, நம்ம என்ன பண்றது, இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது பாண்டியன் இருந்துட்டு, டே சரவணா நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா, என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாங்கப்பா ஆஹ் நான் சொல்றதெல்லாம் உண்மைதான்ப்பா, இன்னும் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி வச்சிருக்கான்னு தெரியல, இவ அதாவது எம்ஏ படிக்கல டுவெல்த்து தான் படிச்சிருக்கான்னு தெரிஞ்ச உடனே இவளை அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்தேன்ப்பா, அவங்க அம்மா வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு வரதுக்காக எவ்வளவு பெரிய பொய் சொல்லியிருக்கான்னு தெரியுமாப்பா தெரியுமாப்பா உங்களுக்கு, இந்த வீட்டுக்கு வரதுக்காக மாசமா இருக்கிறேன்னு பொய் சொல்லி இந்த வீட்டுக்கு வந்திருக்காப்பா, அப்போ அரசு பிரச்சனை நடந்துட்டதுனால உங்ககிட்ட என்னால சொல்ல முடியல, அவ அவளோட கஷ்டத்தையே உங்களால தாங்க முடியல, இப்போ என்னோட கஷ்டத்தை உங்ககிட்ட சொன்னா நீங்க நீங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்றதுக்காக தான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லாம மறைச்சிட்டேன்பா, என்ன மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம கதிர் இருந்துட்டு, அதாவது சரவணன் இருந்துட்டு பாண்டியன் கிட்ட சொல்லுவோம். பாண்டியனுக்கு பயங்கர கோவம், மயிலு சரவணன் சொல்ற சொல்றதெல்லாம் உண்மையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மாமா இல்லை மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அப்படியே இடி விழுந்த மாதிரி நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருப்பா மயிலு, இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் விட உன் மேல நான் ஒரு படி மரியாதை அதிகமா தான் அதிகதான்ப்பா அதிகமாப்பா அதிகமா தான்ப்பா வச்சிருந்தேன். ஆனா என்னோட நம்பிக்கையை இப்படி உடைச்சிட்டியப்பா, ஏன்பா இப்படி எல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, என்ன மன்னிச்சிடுங்க மாமா, என் எங்களோட என்னோட வீட்டுல எனக்கு ரொம்ப நாளமா ரொம்ப ரொம்ப நாளா கல்யாணம் நடக்காம இருந்ததுனாலதான் என்னோட அம்மா இப்படி ஒரு பொய் சொன்னா, அதாவது எனக்கு இப்போ மாப்பிள்ளை பார்த்தா தரகர் இருந்துட்டு இப்படி ஒரு பொய் சொன்னா சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்னு சொன்னாங்களாம். அதனாலதான் எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் இப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டாங்க. நான் எத்தனையோ தடவை அவங்க கிட்ட சொன்னேன், ஆனா அவங்க எதுவுமே கேட்காம இப்படி பண்ணி வச்சுட்டாங்க மாமா. ப்ளீஸ் மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, இனிமே நான் எந்த தப்புவுமே பண்ண மாட்டேன் மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜ் இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, இந்த ஒரு பொய் மட்டும்தான் இருக்கா, இன்னும் நிறைய இருக்குதா, ஆஹ் இன்னும் இருந்தா இப்பவே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது யாரு நம்ம மயிலுக்கும் பயங்கர ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் வந்துட்டு ராஜா பார்த்துட்டு தலையை ஆட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம ராஜுக்கு இதுக்கு மேல இவங்களை பத்தி எல்லா உண்மையுமே வீட்டுல தெரிஞ்சுதான் ஆகணும். ஏன்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சாதான் இதுக்கு மேலேயும் இவங்களோட உண்மை வெளியே வந்தா கண்டிப்பா இவங்க யாருமே கஷ்டப்படாம இருப்பாங்க. திரும்ப திரும்ப பொய் சொல்லி திரும்ப திரும்ப ஒரு உண்மை வெளியே வந்துட்டா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இங்க பாருங்கக்கா, என் அதாவது எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் சொல்றதை விட நீங்க சொன்னாதான் அது கரெக்டா இருக்கும். இங்க பாருங்கக்கா, நீங்க பண்றது ரொம்ப தப்பு. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே இப்ப வரைக்கும் நீங்க பொய் மேல பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல நீங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்ல. எல்லா உண்மையுமே சொல்லிட்டு உங்க மனசுலயும் நிறைய பாரத்தை வச்சிருப்பீங்க. நீங்களும் இந்த வீட்டுல பொய் சொல்லிட்டோமே நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது எனக்கும் தெரியுது, எனக்கு புரியுதுக்கா. ஆனா இப்போ இப்பதான் உங்களுக்கு கிடைச்ச சான்ஸ் சான்ஸை இப்பவே எல்லாமே எல்லா உண்மையுமே நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க அதை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. ஐயோ இன்னொரு பொய் இருக்கே, அந்த பொய்யை மறைச்சிட்டோமே மறைச்சிட்டோமேன்னு நீங்க நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது இல்லை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கர ஷாக்கா ஷாக்கா இருக்கு. ஏய் ராஜி ராஜி என்னடி சொல்ற நீ? நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடி. என்னடி என்ன என்ன இன்னும் நிறைய மறைச்சு வச்சிருக்காவ? இங்க பாருடி, இப்போ இன்னும் நிறைய பொய் மறைச்சு வச்சிருக்கே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அத்தை அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. ஏ ராஜி கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருப்பா ராஜி, என்ன விஷயம், எதுக்காக நீ அதாவது இப்போ பொடி வச்சு பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, அவை உனக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு உண்மை தெரி உனக்கு உண்மை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க மாமா, அது நான் சொல்றதை விட இவங்களே சொன்னாதான் அது கரெக்டா இருக்கும். அதனாலதான் நான் இவங்க கிட்டே சொல்றேன். இங்க பாருங்கக்கா, இந்த விஷயத்த நீங்க சொன்னா மட்டும்தான் கரெக்டா இருக்குங்க. நீங்க சொல்ல போறீங்களா இல்ல நானே சொல்லிடவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு ராஜி, ப்ளீஸ் ராஜி கொஞ்ச நேரம் அமைதியா இரு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா, இங்க பார்ப்பா மயிலு, என்ன உண்மைன்னு சொல்லிட்டு உன்னோட வாயிலே இப்போ வரலன்னா கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டு இப்பவே உன்னை துரத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நான் சொல்லிடுறேன் மாமா, எங்க வீட்டுல எங்க வீட்டுல வந்து எண்பது பவுன் நகை போடுறேன்னு சொன்னாங்கல்ல மாமா, அதுல ஏழு பவுன் நகை மட்டும்தான் தங்கம், மீதி எல்லாமே கவரிங் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன்ல இருந்து கோமதி வீட்டுல இருக்கிற எல்லாருமே பயங்கர ஷாக்கோட பாக்குறாங்க. இப்படி ஒருத்திய நான் எந்த உலகத்திலுமே பார்த்ததே இல்லடி, இப்படி ஒரு கேவலமான புத்தியோட தான் எங்க வீட்டுக்கு வந்தே உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருந்தோமே, உன்னை தலையில தூக்கி வச்சு என் புருஷன் ஆடிக்கிட்டு இருந்தாரே, அவருக்கு நீ கொடுத்த மரியாதை இதுதானாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியனுக்கு என்ன பேசுறதுனே தெரியல, அமைதியாவே நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, இப்படி ஒரு பொய்க்காரிய நான் இனிமே என்னோட வாழ்க்கையில இருக்கவே கூடாதுப்பா, இவ கூட என்னால வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானமா சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியனும் சரி கோமதியும் சரி, இங்க பாருடா சரவணா, கல்யாணம்ன்றது அவ்வளோ பெரிய விஷயம்டா, இது சட்டு புட்டுன்னு நம்மளால முடிவு எடுத்துட முடியாது. இங்க பாருங்கம்மா, இப்படி ஒரு பொய்க்காரி கூட இப்படி ஒரு பித்தலாட்டி பித்தலாட்டக்காரி கூட நான் எப்படிம்மா வாழ சொல்றேன், என்னால வாழவே முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நான் இனிமே எந்த பொய்யுமே சொல்ல மாட்டேன் மாமா, ப்ளீஸ் மாமா, என்னை மட்டும் இந்த வீட்டை விட்டு துரத்துறாதீங்க மாமா, என்னோட வீட்டு சூழ்நிலை அந்த மாதிரி ஆகி போச்சு, நான் என்ன மாமா பண்ணுவேன், அதுக்காக நீங்க பொய் பொய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, நீங்க உண்மையே சொல்லியிருந்தா கூட கண்டிப்பா ஆஹ் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க என்னோட அப்பாவும் அம்மாவும். இப்படி ஒரு கேவலமான வேலை பண்ணி உங்களால எப்படி சந்தோஷமா இருக்க முடியுதுன்னு தான் எனக்கு தெரியல. இவங்க குடும்பத்துல நல்லா பிளான் போட்டுதாம்மா நான் எல்லாருமே நம்மளை ஏமாத்திருக்காங்க. இப்படி ஒரு கேவலமான குடும்பத்துல இருந்து நம்ம பொண்ணு எடுத்துக்கோமே நினைச்சாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா. நான் லவ் பண்ண பொண்ணையே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நான் சந்தோஷமா இருந்திருப்பேன்லம்மா, இப்போ என் வாழ்க்கையே போச்சுமா உங்களாலதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியையும் அதாவது கோமதியையும் யாரு நம்ம பாண்டியனையும் இப்ப பார்த்து கேட்கவும் நம்ம கோமதிக்கும் பாண்டியனுக்கும் அப்படியே இடி விழுந்த மாதிரி அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு எங்க என்னங்க ஆச்சு, ஏங்க ஏதாச்சும் ஆச்சுங்க, ஹாஸ்பிட்டல் எது போலாமா அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் கேட்குறாங்க. இங்க பாரு கோமதி, என்னோட பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் அப்போ அவன் அவன் லவ் பண்ணும் போது வேண்டான்னு சொல்லினேன். ஆனா இப்போ இவனோட வாழ்க்கை இப்படி ஆகணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. டேய் சரவணா, உன்னோட வாழ்க்கை இப்படி ஆகணும்னு நினைச்சாலாம் நான் இப்படி எல்லாம் பண்ணலடா, ப்ளீஸ்டா என்னோட என்ன புரிஞ்சுக்கோடா சரவணா அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, இப்போ நான் யோசிச்சு என்ன பிரயோஜனம் இருக்குது சொல்லுங்க, எந்த பிரயோஜனமே இல்லாதப்போ நான் எதுக்கு பேசிக்கிட்டு எந் எது பேசியும் என் பிரயோஜனமே இல்லாதப்போ நான் என்னத்தை பேசுறது சொல்லுங்க. இப்படி ஒரு கேவலமான ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னோட வாழ்க்கையில எப்படி சந்தோஷமா இருக்க சொல்றீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு. நான் தூங்கி எத்தனை நாள் ஆகுதுன்னே எனக்கே தெரியல. நைட்ல நான் தூங்குறதும் இல்லை, பகல்லையும் நீங்க வேலை வாங்கி வச்சுட்டு இருக்கீங்க. நான் தூங்கி எத்தனை நாள் ஆகுதுன்னு கூட எனக்கு தெரியலப்பா, அவ்வளோ கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடறாரு. அதுக்கப்புறம் என்ன, மயில் இருந்துட்டு போயிட்டு பாண்டியன் கால்லையும் கோமதி கால்லையும் விழுந்து, இங்க பாருங்க அத்தை மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா, இனிமே நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன் மாமா, ப்ளீஸ் மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, இந்த வீட்டை விட்டு மட்டும் என்ன அனுப்பிடாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓ நல்லா நடிக்கிறியடி நாடகக்காரி, என்னோட பையன் தான் எல்லா தப்புமே பண்ண மாதிரி எங்ககிட்ட எப்படியெல்லாம் சொன்ன, உன் உன் பேச்சை கேட்டுட்டு என்னோட பையனை எப்படியெல்லாம் திட்டினேன் நான், ஐயோ என்னோட பையனை நான் திட்டிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷ்னலோட அதாவது பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இப்படி ஒரு துரோகத்தை எந்த பொண்டாட்டியுமே யாருக்குமே பண்ண மாட்டாங்கம்மா, இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்றதுக்கே உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? அதாவது அவங்க புருஷனை மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்தையே சேர்த்து நம்ப வச்சு கழுத்தை அறுத்துருக்காங்கம்மா. இங்க பாருமா, அவங்க அப்பா அம்மா ஃபர்ஸ்ட் வர சொல்லுங்க, வர வச்சு இவங்க எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணாங்கன்னு நம்ம கேட்டே ஆகணுமா. இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்றதுக்கு அவங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? நாங் நம்ம அவ்வளோ அவ்வளோ எப்படி என்ன பண்ணிட்டோம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம கதிர் சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை அத்தையும் மாமாவும் பேசிப்பாங்க, இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது கதிர் இருந்துட்டு, இங்க பாரு ராஜி, இந்த விஷயத்துல என்ன ஏன் தலையிடக்கூடாதுன்னு சொல்ற, என்னோட என்னோட அண்ணனோட வாழ்க்கை, என் அண்ணன் எத்தனை நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குதுன்னு தெரியல, என் அண்ணனை இப்படி கஷ்டப்படுத்தி பாக்குறதுல அவங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம்? அது மட்டும் இல்லாம என் அண்ணன் மேல எப்படி ஒரு பழிய தூக்கி போடுறாங்கன்னு பாத்தியா, வேற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கிறதுனாலதான் என்கிட்ட இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்களாம், அது மட்டும் இல்லாம என்னை அடிச்சு துன்புறுத்துறாங்களாம், இப்படி இதெல்லாம் நடிக்கிறது கேவலமா இல்ல? இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு ராஜி, இந்த விஷயத்துல நீ தலையிடாத, என்னோட அண்ணனை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தியிருக்காங்க, அதுக்கு அவங்க பதில் சொல்லியே தான் ஆகணும், பதில் சொல்லிட்டு அவங்க பொண்ணை கூட்டிட்டு போட்டோம், எனக்கே இவங்க இங்க இருக்கிறதுல பிடிக்கல, இப்போ என் அண்ணன் எப்படி வாழ்றதுக்கெல்லாம் சம்மதிப்பாங்க? கண்டிப்பா என் அண்ணன் சம்மதிக்கவே மாட்டாரு, ஆஹ் இந்த இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு வாழாமே இருக்கலாம் ராஜி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அக்காவும் ரொம்ப பாவம், அவங்க எந்த சூழ்நிலையில இந்த பொய்யை சொன்னாங்கன்னு தெரியல. இங்க பாரு ராஜி, ஒரு பொய் ரெண்டு பொய் சொல்லலாம், அவங்க அதாவது நம்ம அந்த வீட்டுக்கு போனதுல இருந்து இப்போ வரைக்குமே ஆஹ் இந்த இப்போ வரைக்குமே ஆஹ் அதாவது பொய் மேல பொய்யை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்கள நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? இங்க பாரு, இனிமே அவங்க நம்ம வீட்டுல இருக்கவே தேவையில்ல, இனிமே என்னென்ன பொய் சொல்லி யார் யாரெல்லாம் ஏமாத்தலான்னு இருக்காங்களோ எனக்கு தெரியல, இப்ப சொல்றதும் பொய்யும் தான் நான் நினைச்சு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கதிர் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்கண்ணே, நீங்க கவலையே படாதீங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க அதை செய்யுங்க, யார் என்ன சொன்னாலும் நீங்க கேட்கவே கேட்காதீங்கண்ணே, உங்க மனசுக்கு என்ன தோணுதோ உங்க சந்தோஷத்துக்கு நீங்க என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்கண்ணே, மத்தவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு உங்களோட வாழ்க்கையை நீங்க அழிச்சுக்காதீங்க சரிங்களா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்கடா, ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்கம்மா, நான் நான் இப்படியெல்லாம் பண்றதுக்கு காரணம் இவங்க தானம்மா, அண்ணனை எப்படியெல்லாம் பழி சொல்றாங்க, அவங்க மேல எல்லா தப்பையும் வச்சுக்கிட்டு நான் தான் எந்த தப்புமே பண்ணாத மாதிரி நம்ம கிட்ட எல்லாம் எப்படியெல்லாம் நடிச்சாங்க, இப்படியெல்லாம் பண்றதுக்கு அவங்களுக்கு கேவலமா இல்லம்மா, அசிங்கமா இல்ல, ஏமா இப்படியெல்லாம் பண்றாங்க எனக்கு புரியலம்மா. அண்ணன் எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு கல் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன, இப்போ அண்ணனை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்கன்னு பாருமா, எப்படி அழுதுகிட்டு இருக்குன்னு பாருமா, அண்ணன் மூஞ்ச பார்த்தா அண்ணனை ஏமாத்துற மாதிரி தோணுதாம்மா, அண்ணன் அண்ணனை பார்த்தா கூட அதாவது பாவமா தோணலை அவங்களுக்கு, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லுவான். அதுக்கப்புறம் நம்ம செந்திலும் மீனாவும் அந்த நேரம் பார்த்து உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே வீட்டில் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு போயிட்டு அதாவது என்ன படப்படன்னு போயிட்டு ராஜு கிட்ட, என்ன ராஜுமா என்னாச்சு, எதுக்காக சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அக்கா உங்களுக்கு விஷயம் தெரியுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோட சொல்லுவோம். என்னாச்சு என்னாச்சு ராஜுமா, என்ன இவ்வளோ அதிர்ச்சியோட சொல்ற, அவ்வளோ பெரிய விஷயம் வீட்டில் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாக்கா அவ்வளோ பெரிய விஷயம் தான் நடந்துச்சு. நமக்கு ஒரு நாள் ம மயிலாக்கா அதாவது நகை விஷயத்துல நமக்கு உண்மை தெரியும்ல, அந்த உண்மை வந்து அதை தவிர இன்னும் நிறைய விஷயம் நம்ம கிட்ட பொய் மேல பொய் சொல்லியிருக்காங்க. அது அதெல்லாம் தெரிஞ்ச மாமா இருந்துட்டு கொஞ்ச நாளாவே தெரிஞ்சிருச்சு போல. அதனாலதான் மாமா மயிலாக்கா கிட்ட பேசுறத போ பேசுறதுல போல. அதுக்கு மயிலாக்கா இருந்துட்டு அத்தை கிட்ட மாமா கொடுமைப்படுத்துறாங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி மாமாவை திட்டு வாங்க வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மயிலோட உண்மை எல்லாத்தையும் மாமா அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. என்ன ராஜுமா சொல்ற, இப்படியெல்லாம் ஒரு ஆள் பண்ணுவாங்களா, இப்படிப்பட்டவங்களை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல தெரியுமா அப்படின்றாங்க. அக்கா நானும் தான்க்கா சண்டை நேருக்கு நேர் சண்டை போடுறவங்கள பார்த்துருக்கேன், அதே மாதிரி முகு முதுகுல குத்துறவங்களையும் பார்த்துருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு பொய் சொல்லி நம்பிக்கை துரோகம் பண்றவங்கள நான் பார்த்ததே கிடையாதுக்கா அப்படின்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜு இருந்துட்டு போயிட்டு கோமதி கிட்ட அந்த கோமதி கிட்ட இங்க பாருங்க அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, கொஞ்ச நேரம் நிதானமா யோசிங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே செய்யுங்க அத்தை. இங்க பாருங்க, உங்க பையன் வாழ்க்கைக்கு நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க. அதே மாதிரி உங்க பையனும் சந்தோஷமா இருக்கணும், அந்த விஷயத்த நினைச்சு லைஃப் லாங் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு ராஜு, என்னோட பையன் வாழ்க்கை அவ்வளவுதான், இனிமே அவ கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டான். வாழ மாட்டேன்னு சொல்றவனை நான் எப்படி திரும்ப அவன்கிட்ட பேசி வாழணும்னு சொல்ல வைக்க முடியும்? என்னாலெல்லாம் அவன்கிட்ட அந்த மாதிரி பேச முடியாது. அவனே ஏற்கனவே ரொம்ப மனசு வருத்தத்துல மனசு நொந்து போயிருக்கான். அவன்கிட்ட போயிட்டு நான் இப்படி பேசினா அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். ரொம்ப நாளாவே இந்த விஷயத்த மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது அவன்கிட்ட நான் போயிட்டு எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்க இந்த விஷயத்த கொஞ்சம் ஆற போடுங்க. எப்படி ஆற போடுறது, இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணிட்டு எப்படி நிக்கிறா பாரு, எல்லா உண்மையும் அதாவது எல்லா எல்லாத்தையுமே எல்லா கொடுமையும் என்னோட பையன் தான் பண்ற மாதிரி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தான். அவளை நம்பி என்னோட பையனை வேற நான் திட்டிட்டேன். என் பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருப்பான், இவ கஷ்டப்படுறது கஷ்டப்படுத்துறதுக்கு இல்லாம எங்களையும் சேர்த்து கஷ்டப்பட வச்சுட்டாலே என்னோட பையன் எப்படி கஷ்டப்பட்டிருப்பான், ஐயோ என்னால நினைச்சு பார்க்கவே முடியலையே, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பானே என்னோட புள்ள. நானே என்னோட புள்ளைய சந்தேகப்பட்டு இப்படி எல்லாம் பேசிட்டேனே, எனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, பெத்த பெத்த பெத்தவளுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, ஏன் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடறாங்க. மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, அந்த மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, விடுங்க அத்தை, நம்ம என்ன பண்ண முடியும், வேற எதுவும் பண்ண முடியாதுல்ல, நீங்க இப்படி எல்லாம் கஷ்டப்படாதீங்க அத்தை, நம்ம பாத்துக்கலாம் விடுங்க அப்படின்றாங்க. என்னடி நீ ஏதாச்சும் மறைச்சு வச்சிருக்கியா? அங்க பாரு ராஜி, நீ ஏதாச்சும் மறைச்சு வச்சிருக்காடி, இல்லைன்னா என்னோட பையனை நீ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காடி, எல் ஏதாச்சும் இருந்தா இப்பவே சொல்லிடுங்கடி. அதாவது பிரச்சனையோட பிரச்சனையா நான் இதையும் முடிச்சுட்டு நான் போ போயிட்டு நான் பாட்டுக்கு அதாவது போய் சேர்ந்துடுறேன்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நாங்கெல்லாம் உங்ககிட்ட எதுவுமே மறைக்கல அத்தை. உங்ககிட்ட சொல்லாம நாங்க என்னத்தை செஞ்சிருக்கோம் சொல்லுங்க. இங்க பாருடி, தனியா போறத என்கிட்ட சொன்னியா? இங்க பாருங்க அத்தை, இப்ப கூட நான் சொல்றேன், தனியா போறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது. எப்படா நம்ம இங்க வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி எப்படி அத்தை நான் இதை பண்ணுவேன்? உங்களுக்கே மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, அப்படி இருந்தா சொல்லிடுங்கன்னு தான் நான் சொல்றேன். நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்போ யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியல. எல்லாரும் நம்ப வச்சு ஏமாத்துறவங்களா இருக்காங்களே, அதனால தாண்டி உங்களை கேட்டேன். இங்க பாருங்க அத்தை, நீங்க என் மேல நம்பிக்கை வச்சாலும் பரவாயில்ல, வைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா நான் சொல்றது உண்மைதான். என்னோட வாயில இருந்து எப்பவுமே பொய் வராது. அப்படியே பொய் வந்துச்சுனாலையும் அதுக்கு ஒரு ரீசனபிள் ரீசனான ரீசனபிளான ஒரு காரணம் இருக்கும், தெரியுங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் கோமதிக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, அவங்க அதாவது மயிலக்காவோட அப்பாவும் அம்மாவும் வர வச்சு பேசுங்க, எதுக்காக அப்படியெல்லாம் பண்ணாங்கன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன அதுக்கப்புறம் என்ன கோமதி இருந்துட்டு மீனா கிட்ட, இங்க பாரு மீனா, அவங்க கிட்டலாம் எனக்கு பேசுறதுக்கு விருப்பமே கிடையாது. அப்படி அப் இப்படி ஒரு வேலை பண்ணவங்க கிட்ட நான் என்னால் எப்படி பேச முடியும், என்னால் பேசவே முடியாது அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நான் ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்றேன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம பேசிக்கலாம், நீங்க கவலைப்படாதீங்க. இப்படி நீங்க கவலைப்பட்டுட்டு இருந்தேன்னா உங்களோட உடம்புக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும், நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, நான் கால் பண்ணி வர சொல்றேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் கால் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க, இப்போ நீங்க வரலன்னா இந்த வீட்டுல நிறைய பிரச்சனைய நீங்க உங்களால வந்ததா இருக்கும், சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு ரெண்டு பேருக்குமே ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறி போயிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது மாணிக்கம் இருந்துட்டு பாக்கியத்துக்கிட்ட, இங்க பாருங்க பாக் இங்க பாரு பாக்கியம், வீட்டில் அங்கே என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ தெரியல, எந்த விஷயம் தெரிஞ்சிச்சு எந்த விஷயம் தெரியலன்னு எனக்கு தெரியல, அங்கே போயிட்டு நம்ம என்னன்னு பேசுறது, இப்போ த பொண்ணோட வாழ்க்கை எந்த நிலையில இருக்குதுன்னே எனக்கு தெரியல, மயில் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானோ எனக்கு தெரியல, பாவம் அவ ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறாளே, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, அவ ஃபோன் பண்ணி ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா அவ ஃபோன் பண்ணியிருப்பாளே, அவங்க குடும்பமா சேர்ந்து வளைச்சு வச்சிருப்பாங்க, அதனாலதான் அவ நமக்கு ஃபோன் பண்ணல போல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க அந்த புள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க, இப்போ நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கே கேக்குறாங்க. அதுக்கப்புறம் தெரியல தெரியல பாக்கியம், அங்க போயிட்டு நம்ம பார்ப்போம், அங்க என்ன சூழ்நிலைன்னு சூழ்நிலைன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் நீ ஒரு ஐடியா பண்ணி அங்க ஒரு பிட்டை போட்டு எப்படியாவது நம்ம மயில் அங்க வாழ வச்சிடணும் சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இப்படி ஒரு துப்பு கெட்டவனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி தானே பண்ணி ஆகணும், வேற எப்படி பண்ணி பண்ண முடியும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு பாக்கியம், நான் நான் என்ன வேணும்னுக்கு நான் பண்ற சொல்லு, என்னை எதுக்காக இப்படி திட்டிக்கிட்டே இருக்க, இங்க பாருங்க உங்களாலதான் நம்மளோட பொண்ணோட வாழ்க்கை இப்ப இந்த நிலைமையில இருக்குது, உங்களுக்கு கேவலமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு இங்க பாரு பாக்கியம், என்கிட்ட இந்த மாதிரி சண்டை போடுற நேரம் கிடையாது, நம்ம போயிட்டு அங்க என்ன ஏதுன்னு பாக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாக்கியம் இருந்துட்டு வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே அதாவது கோமதி பாண்டியனும் அவங்கள பார்த்துட்டு பயங்கர கோவத்துல உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோ அதாவது பாக்கியமும் மாணிக்கமும் உள்ள போறாங்க. உள்ள போன உடனே நம்ம பாக்கியம் வந்துட்டு சம்மந்தி என்ன சம்மந்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பம்பிக்கிட்டு பேசவும் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம சரவணனுக்கு பயங்கர கோவம் வந்து, இங்க பாருங்கப்பா எப்படி நடிக்கிறாங்கன்னு மட்டும் பாருப்பா, இந்த விஷயமெல்லாம் வீட்டுக்கு வீட்டுல தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்ச உடனே எப்படி பம்பிக்கிட்டு பேசுறாங்கன்னு பாருப்பா, இப்படிப்பட்ட குடும்பத்துல தான் நீங்க பொண்ணு எடுத்துக்கிருக்கீங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, பாருங்கப்பா உங்க அருமை சம்மந்திய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் பயங்கர கோவத்தோட சொல்லுவோம். அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு இங்க பாருங்க நீங்க பண்றது கொஞ்சமாவது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா சொல்லுங்க, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணீங்க, நாங்க உங்களுக்கு என்ன பாவம் பண்ணோம், குடும்பமா சேர்ந்து பிளான் போட்டு எங்க குடும்பத்தை முட்டாள் ஆக்கியிருக்கீங்க, எங்களை எங்களெல்லாம் பார்த்தா உங்க உங்களுக்கு மிளகா அரைக்கணும்னு தோணுதா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியம் இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, ஏன் தம்பி இப்படி எல்லாம் பேசுறீங்க, ஏதோ இங்க போதாத காலம் அதனாலதான் இப்படி ஒரு பொய் சொல்ல வேண்டியதா ஆயிடுச்சு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது செந்தில் இருந்துட்டு இங்க பாருங்க என்ன போதாத காலம், என்ன பொய் சொல்லியிருக்கீங்க நீங்க, இந்த விஷயத்துலலாம் யாருன்னா பொய் சொல்லுவாங்களா, அந்த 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 பொய்யெல்லாம் அதாவது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தெரிஞ்சா என்ன பண்ணுவோம், அதாவது தன்னோட பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும் ஏதாகும் ஏதாகும்னு கூட நீங்க நினைச்சு பார்க்காம இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்கீங்களே, உங்களுக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு இங்க பாருங்க இப்படி ஒரு இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டு எப்படி உங்களால இப்படி நின்று பேச முடியுது, எனக்கெல்லாம் உடம்பு கூசலையா உனக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க நீங்க யாருமே எதுவுமே பேசாதீங்க, இங்க பாருங்க உங்க உங்களோட பொண்ணை கூட்டிட்டு இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்புங்க அப்படின்றாங்க. சம்மந்தி என்ன சம்மந்தி சொல்றீங்க, இது என்னோட பொண்ணோட வாழ்க்கை சம்மந்தி அப்படின்றாங்க. இங்க பாருங்க உங்களோட பொண்ணோட வாழ்க்கைனே நீங்க பொய் சொல்லாத சொல்லாததுக்கு முன்னாடியே நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்துக்கணும், இந்த வீட்டுல நம்பிக்கை துரோகம் பண்ற பண்ணவங்களுக்கு யாருக்குமே இந்த வீட்டுல இடம் கிடையாது, அதனால உங்களோட பொண்ணை கூட்டிட்டு இப்படியே கிளம்பிடுங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணனுக்கு பயங்கர சந்தோஷம். மா ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்கீங்கம்மா, இவ வீட்டுல இருக்கிறத பார்த்த ஒவ்வொரு நிமிஷமும் அருவருப்பா இருந்துச்சுமா, இப்போ ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ஒரு பக்கம் கோமதி கிட்ட சொல்லுவோம். இங்க பாருங்க சீக்கிரமா உங்க ம உங்க மகளை கூட்டிட்டு இங்க இருந்து கிளம்புங்க, அதே மாதிரி உங்க மகளோட எந்த ஒரு பொருளும் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருங்க சம்மந்தி, அது எப்படி என்னோட பொண்ணு நான் இப்படியே கூட்டிட்டு போக முடியும், நீ உங்களோட பையன் என்னோட பொண்ணோட க கழுத்துல தாலி கட்டியிருக்கான், இங்க பாருங்க நீங்க ஏமாத்தி கட்டி கட்ட வச்சிருக்கீங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, நாங்க பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, அதுக்காக என்னோட பொண்ணோட வாழ்க்கையை நீங்க யோசி யோசிச்சு பார்க்காம இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்களா, இப்படி எல்லாம் நீங்க பண்ணுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல, ஓ இப்படி எல்லாம் பண்ண மாட்டேங்கன்னு தெரிஞ்சுதான் இப்படி ஒரு வேலையை நீங்க பிளான் போட்டு பண்ணிருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் இல்ல சம்மந்தி, இங்க பாருங்க, நீங்க எந்த எதுவுமே பேச தேவையில்ல, இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்புங்க அப்படின்றாங்க. இந்த விஷயத்துல நம்ம கோமதியும் பாண்டியனும் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக்.